அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தொகுதி மாறும் முக.ஸ்டாலின் மற்றும் உதயநிதி. முதலமைச்சர் முக.ஸ்டாலின் தொடர்ச்சியாக 3 முறை கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். முதல் முறையாக குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் வெற்றி பெற்றார். அவருக்கு கடும் போட்டியை ஏற்படுத்தும் வண்ணம் அவரை எதிர்த்து 2011ஆம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் சைதை துரைசாமி அவர்கள் போட்டியிட்டார். போட்டி மிக கடுமையாக இருந்தாலும் இறுதியில் முக.ஸ்டாலின் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து 2016 மற்றும் 2021 என தொடர்ச்சியாக முக.ஸ்டாலின் அவர்கள் இதே தொகுதியில் போட்டியிட்டார். இரண்டாவது முறை 23,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிராஜாராமை வீழ்த்திய முக.ஸ்டாலின் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளரை வீழ்த்தினார். மேலும் உதயநிதி ஸ்டாலின் முதல் முறையாக கடந்த தேர்தலில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு 93,285 வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியில் போட்டியிட்டு 23,000 வாக்குகள் தான் பெற்றிருந்தது. 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருந்தார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த முறை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தனது தாத்தா தொகுதியான திருவாரூர் தொகுதிக்கு மாற திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் பெரிய தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வருவதால் அவருக்கு ஒரு சில நெருடல்கள், சட்ட சிக்கல்கள் எழுந்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக சிறிய தொகுதியான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சேப்பாக்கம் தொகுதியில் அவர் போட்டியிட விரும்புவதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் தேர்தல் சமயத்தில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதனால் சிறிய தொகுதியாக இருந்தால் பாதுகாப்பாக இருக்கும். வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகமும் களம் இறங்குகிறது. இதனால் ஓட்டு வங்கி எளிதாக பிரிந்துவிடும். அதனால் பாதுகாப்பு மிகுந்த தொகுதி சேப்பாக்கம் தொகுதிதான் என அவர் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் கலைஞர் அவர்கள் திருவாரூர் தொகுதியில் இறுதியாக போட்டியிட்டு 1,21,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்டிருந்த அதிமுகவின் பன்னீர்செல்வத்தை வீழ்த்தியிருந்தார். அவர் இறந்த பின்பு இந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலிலும் சரி, 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் சரி, திருவாரூர் தொகுதியில் பூண்டி கலைவாணன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று வருகிறார். அவருக்கு அமைச்சர் பதவி இந்த முறை வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கிடைக்கவில்லை. தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் இந்த தொகுதியில் களமிறங்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. திமுகவின் முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு கருணாநிதி அவர்கள் 1969 2018 வரையிலும் தொடர்ந்து அந்த கட்சியினுடைய தலைவராக பதவி வகித்தார். அதற்கு முன்பு பொருளாளராக இருந்தார். மேலும் 13 முறை தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். ஒரு முறை கூட தோல்வி அடையாத தலைவர் என்று அவரை புகழ்ந்து பேசுகிறார்கள். மேலும் 5 முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். அவர் இறுதியாக தனது சொந்த தொகுதியான திருவாரூர் தொகுதிக்கு மாறியிருந்தார். 2011 மற்றும் 2016 என இரு தேர்தல்களிலும் அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். மேலும் உதயநிதி ஸ்டாலின் இந்த தொகுதிக்கு வருவதனால் பூண்டி கலைவாணன் வேறு தொகுதிக்கு மாறலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் முதலமைச்சர் முக.ஸ்டாலின் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. இதுகுறித்து திமுகவின் சார்பில் எந்தவிதமான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகவில்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் இதற்கான முறையான அறிவிப்பு வெளியாகும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும்
திமுகவின் முதலமைச்சரான முக.ஸ்டாலின், உதயநிதி மற்றும் கலைஞர் போன்றோர்களினுடைய சொந்த மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். சொந்த மாவட்டத்தில் உள்ள அவர்களது சொந்த தொகுதியில் போட்டியிடாமல் தொடர்ந்து சென்னையில் போட்டியிட்டு வருகிறார்கள்.
சொந்த தொகுதியில் போட்டியிடவில்லை என்ற விமர்சனத்தை இதன் மூலம் தகர்த்தெறியலாம் என திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தந்தை மகன் என இருவருமே சென்னையில் போட்டியிடுகிறார்கள், பாதுகாப்பான தொகுதிகளில் போட்டியிடுகிறார்கள். சென்னை திமுகவின் கோட்டை என்று கூறுவதை தகர்த்தெறியும் பொருட்டும் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.